ஓசூர் விமான நிலைய அறிவிப்பு எப்படி பார்க்குறீங்க சார்? அங்கே அரசு வந்து எதையும் ஆராயாமல் தமிழ்நாடு அரசு அறிவிக்காதுன்னு தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அதாவது அவங்க வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ் பர் ரூல்ஸ் பக்கத்திலேயே பெங்களூர் விமான நிலையம் இருக்கிறது. இந்த விமான நிலையம் சாத்தியமாக இருக்குமா என்பதெல்லாம் அவர்கள் இன்னும் சாத்தியப்பட வேண்டும். அதாவது நாமளை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம். ஆனால் அதை மக்களை ஏமாற்றும் விதமாக, மக்களை திசை திருப்பும் விதமாக தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படக்கூடாது.
ஏதாவது விதிவிலக்குகள் கொண்டு வர முடியுமா சார் மத்திய அரசாங்கம்?
இவங்க தான் இவங்க சொல்லியிருக்காங்க, அதை போய் அவங்க கொண்டு போய் கொடுக்கணும், ஆலோசிப்பார்கள். அதுக்கெல்லாம் பல நாட்கள் எடுக்கும். ஏதோ இன்றைக்கு அவங்க சொன்னாங்க அதுக்கு உடனே நான் ரியாக்ட் பண்ணணுன்றதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை.
முதலமைச்சர் தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் வந்து அமெரிக்கா பயணம் போறாரு. ஏற்கனவே முதலீட்டாளர் மாநாட்டு மூலம் 60%
ஏற்கனவே அவர் ஸ்பெயினுக்கு போனார், அதனுடைய முதலீடு என்னாச்சுன்றது இன்றைக்கி வரலும் தெரில.
இல்லை 60% வந்து நடைமுறைக்கு வந்திருக்கதா சொல்றாரு தொழில்துறை அமைச்சர்.
சொல்கிற கேளுங்க, ஸ்பெயினில் போயிட்டு எவ்வளோ முதலீடுகள் கொண்டு வந்தாங்கன்றது வெளிப்படையாக இன்னும் அறிவிக்கலை. அதுக்கு முன்னாடி போன ட்ரிப்பினுடைய முதலீடுகள் இன்னும் ஒன்றும் வந்து சேரலை. இங்கிருந்து பல நிறுவனங்கள் இவங்க வந்த பிறகு மூடிட்டு வெளிநாடுகளுக்கு போனது தான் நடந்திருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு அவர் எதற்காக போகிறார் என்பது வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். எத்தனை நிறுவனங்களை சந்திக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். எத்தனை நிறுவனங்களுடைய முதலீடுகளை இங்கே கொண்டு வரார்கள் என்று வெளிப்படையாக அறிவித்து அதனுடைய எக்ஸிஸ்டிங், அதாவது அவங்க வந்த பிறகு அவர்களுடைய செயல்பாடெல்லாம் ஒரு வெளிப்படையாக அறிவிக்கும் பொழுது தான் அதனுடைய செயல்பாடு அல்லது அதனுடைய பயன் நமக்கு தெரிய வரும்.
சார், இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல சிபிஐக்கு இன்னும் தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்யல, அதை எப்படி பாக்குறீங்க?
சார், மணல் கொள்ளை சம்பந்தமா வந்து பிஜேபி
என்ன காரணமா இருக்கு?
பயம்தான். இதில் பல திமுக நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருப்பார்களோ அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செயலற்ற தன்மை வெளியில் வரும்ன்ற பயம். நாங்கள் தொடர்ந்து எங்கள் தேசிய தலைவர் முதற்கொண்டு அனைவரும் சிபிஐக்கு இந்த விசாரணையை கொடுக்க வேண்டும். இது கிட்டத்தட்ட 63க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பட்டியலின கமிஷன் கூட இங்கே வந்து விசாரணைத்து விட்டு அங்கு சென்றிருக்கிறார்கள். அதே போல் மகளிர் கமிஷன் அவர்களுடைய விசாரணை செய்துட்டு சென்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த சம்பவத்திற்கு, கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு அவர்கள் இந்த வழக்கை சிபிஐ இடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
சிஎம் பேசும்போது எதை மறைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சிபிஐ விசாரணை வந்து கேக்குறீங்கன்னு சொல்லி பேசி.
ஏன் மக்கள் இறந்திருக்கிறார்கள்? கிட்டத்தட்ட 55, 60க்கு பேர் மேலே, 63 பேர் அவங்க கணக்குப்படி. இன்னும் என்னன்றது எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல் இது போனால் 63 பேர் இறந்திருக்கிறார்கள். அதை பற்றி நான் ஒரு முறையான விசாரணை வேண்டும். ஏற்கனவே மரக்காணம் சிபிசிஐடி விசாரணை என்னாச்சு? இன்றைக்கி வரலாம் அதனுடைய விசாரணை நீண்டு கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கி வரலாம் அதுக்கு ஒரு முடிவில்லை. எங்கும் கள்ளச்சாராயம் எங்கும் விஷச்சாராயம், அவங்க என்ன வேணாலும் பேர் வைக்கலாம், அது கள்ளச்சாராயமாகட்டும், விஷச்சாராயமாகட்டும், அல்லது மெத்தனாலில் தண்ணி கலந்து கொடுத்ததாகட்டும், இதுக்கெல்லாம் முழு பொறுப்பு திமுக அரசாங்கம், முழு பொறுப்பு திமுகவுடைய முதலமைச்சர் அவர்கள். காவல்துறையை தன்னுடைய கையில் வச்சிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள், உள்துறையை கையில் வச்சிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள். முழு பொறுப்பேற்க வேண்டும். அவர் வந்து அந்த துறையினுடைய அமைச்சரை வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பொதுவாக அத்தனை பேரும் கேட்டாங்க. இன்னும் அந்த துறையினுடைய அமைச்சர் அதுக்கான பதில் கூட, விளக்கத்தை கூட கொடுக்காமல் தான் இருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் இந்த சம்பவத்தில் மக்கள் மத்தியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அதை பற்றி எதுவுமே இன்றைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ இடத்துல கொடுப்பது தான் இதனுடைய முழு உண்மையும் வெளிவரும்.
மணல் அள்ளுவது
இப்ப அமைச்சர் துரைமுருகன் நேத்து சார், அமைச்சர் துரைமுருகன் நேத்து டாஸ்மாக் சரக்குல போதுமான கிக் இல்லாம இருக்கு, உழைக்கும் மக்கள் அதனாலதான் வந்து இந்த சரக்கு சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி நினைச்சு கள்ள சாராயத்தை குடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆனால் ஒவ்வொருத்தராக கேளுங்க, ஒவ்வொருத்தராக கேளுங்கப்பா.
அதை எப்படி பாக்குறீங்க?
இது எல்லாமே திமுக காரங்க ஏதோ மக்களை வந்து கேலி கூத்து செய்கிறதா தான் நான் பார்க்குறேன். மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், மக்களை உயர்த்த வேண்டும், நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், நல்ல மருத்துவம் கொடுக்க வேண்டும், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்க வேண்டும், புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், அந்த புதிய சமுதாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். தலித் மக்களுக்கு இன்றைக்கு கூட பல பகுதிகளில் சுடுகாடு இல்லை. தலித் மக்கள் பல பேர் தனித்தனி சுடுகாடில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டியலின மக்கள் இளைஞர்கள் படிக்கின்ற ஹாஸ்டல்லாம் இன்றைக்கும் ஒரு மேம்படுத்தப்படாத ஹாஸ்டல்களாக இருக்கிறது. இதையெல்லாம் அவர்கள் முறைப்படுத்த வேண்டும், கவனம் வளர்ச்சியில் செலுத்த வேண்டுமே ஒழிய கவனம் வந்து மதுவில் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கவனம்.
பாஜக.